ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து 4 பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு சாய்வால் கிராஸ் கிடையாதுங்க. விற்பனைக்கு சாய்வால் கிராஸுங்க. சாய்வால் கிராஸில் காராம்பஸுங்க. சாய்வால் கிராஸில் காராம்பஸு கிடாரி, தலையத்து கிடாரிங்க. 2 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி தரமான கிடேரிங்க. நல்ல ஹெவி சைஸ் கிடேரிங்க. நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவெட்டு கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்லு வந்து 2 பல்லு விழுந்துருச்சுங்க. இன்னும் 6 பல் பால் பல் இருக்குது. முகத்தில் நல்ல முகம், நல்ல நைஸ் தோல், உடசலான மாடு, நல்லா புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்லா விலாசுங்க. மடிக்கட்டு நல்லா மடிக்கட்டில் இருக்குதுங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. காம்பு நல்லா பெருங்காம்பாக இருக்குங்க. காம்பு வந்து சுரவையில் இருக்கிறனால பெருங்காம்பாக இருக்குது. கறந்துட்டு கன்று போட்டு கறந்துட்டிங்கன்னா அந்த காம்பு வந்து நார்மலாக வத்திருங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்கிற காம்பு பார்த்தீங்கன்னா கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். நல்லா தமுறு பெருந்தமுறாக வருங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி 10 லிட்டருக்கு மேலே கறக்குங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 59,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த சாய்வால் கிராஸ் கராம்பஸ் கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 59 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நல்ல கிடேரி, ஹெவி சைஸ் கிடேரிங்க, தெளிவான கிடேரி. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலையத்து கிடேரிங்க. 4 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் இது ஒரு வாரம் 10 நாளுக்கு உள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவட்டான கிடேரி, நல்ல கொம்பு ஆஸ் கொம்புங்க. செம்பூத்து காரியில் வெள்ளை கலந்துருக்குதுங்க. மடி நல்லா ரோஸ் கலர் மடி, 4 காம்பு ரோஸ் காம்புங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, நெத்தியில் ஸ்டார் இருக்குதுங்க. தெளிவான கிடாரி, பின் விலாசம் நல்ல விலாசம், புறவை ஏத்தமான கிடேரி. கிடேரி நல்லா சல்லையாட்டம் நீள உயரத்தில் நல்லா பெருவட்டாக இருக்குதுங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. நல்லா மடிக்கட்டு வந்து அரைஞ்ச பைய அடைச்ச பையாக வரும். 4 காம்புகள் முளத்துக்கு ஒரு காம்பு, நல்ல காம்பு பெருவனம் இருக்குதுங்க. தெளிவான கிடேரிங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. 4 பல்லு, இன்னும் 4 பல் பால் பல் இருக்குதுங்க. தெளிவான கிடேரி. கிடேரி நல்லா பெருவட்டில் இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இது ஒரு 6 6 12 லிட்டர் பாலுக்கு மேலே கறக்கு, கீழே கறக்காதுங்க. முறையான சப்ளை பண்ணிங்கன்னா 6 6 12 லிட்டர் பால் தழுவசாக கறக்கலாங்க. நல்ல கிடேரி, ஜெர்சியில் தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 52,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கிடேரியோட 4 பல் கிடேரியோட விற்பனை விலை 52 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அடுத்ததாக பார்க்குறதுன்னா நம்ம மூன்றாவதாக பார்க்குறது கிர் கிராஸ் கிடேரிங்க. விற்பனைக்கு கிர் கிராஸ் கிடேரிங்க. தலைத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்ல குணம், நல்ல குணம். எங்கே தொட்டு எங்கே நீங்கினாலும் உடம்பு கூச்சம் மேல் கூச்சம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நல்ல குணமாக இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்லு 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 6 பல் பால் பல் இருக்குது. நல்ல நயமான கிடேரி, நல்ல நைஸ் தோல் உடசலாக இருக்குது. காலையில் தண்ணி குடிக்கல, தண்ணி குடிக்காதனால கொஞ்சம் கிடேரியில் உடக்குன்னு இருக்கிற மாதிரி தெரியும். வயிறு நம்பாதனால உங்களுக்கு கிடேரியில் கொஞ்சம் உடக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. எப்பவும் ஒரு இடம் வந்து இடம் விட்டு இடம் மாறினா சில கிடேரி ஒரு நாள் 2 நாளைக்கு தண்ணி குடிக்காது, 2 நாள் போய் தான் தண்ணி எடுக்க ஆரம்பிக்குங்க. தெளிவான கிடேரி, 4 காம்புகள் ஓர்ஸாக இருக்குது.
இந்த கிடேரி குறைஞ்சபட்சம் ஒரு 5 4 9 லிட்டர் பால் தலவுசாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது, நரம்படி இருக்குது, தெளிவாக இருக்குது. கிடையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 44,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த கிர் கிராஸ் கிடேரியோட விற்பனை விலை 44 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக நாலாவதாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. ஜெர்சியில் செம்பூத்துக்காரிங்க. செம்பூத்துக்காரி கிடாரி, தலையத்து கிடாரிங்க, 2 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. 9 மாதம் சினை. ஒரு வாரத்துக்குள்ளேயே இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா பெருவிட்டு இருக்குது. கிடேரி நல்லா நைஸ் இருக்குதுங்க. நல்லா நல்ல கிடேரி, தெளிவான கிடேரி. நல்ல கிடேரிக்கு பார்த்தீங்கன்னா காம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஈத்து மாட்டு கூட காம்பு வருஷம் அந்த மாதிரி வராது. நல்ல காம்பு வருஷம், காம்பு லென்த்து இருக்குது. காம்பு மலத்துக்கு ஒரு காம்பு, நல்லா மடிச்சட்டு, நல்லா பயிச்சட்டுங்க. முகத்தில் நல்ல முகம், கொம்பு ஆஸ் கொம்பு. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 2 பல் உளுந்து முளைச்சி 6 பல் பால் பல் இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துதுங்க. கிடேரி கொஞ்சம் வயிறு இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா செனையாக இருக்கிறனால இளங்கன்லேயே வந்து கொஞ்சம் கண் தண்ணி உடனே ஊற்றி காட்டுறதுனால வந்து வயிறு உளுந்த மாதிரி தெரியும். ஆனால் இந்த மாதிரி வயிறாக இருக்கிற கிடையாது நல்லா கறவைத்திறன் நல்லா வரும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வயிற்று கிடேரியாக இருக்குது. நல்லா வந்து மடிச்சட்டு, நல்லா மடிச்சட்டுங்க. 4 காம்பு லோஸாக இருக்குது. இந்த கிடையாது தலையத்துலேயே குறைஞ்சபட்சம் நல்லா சப்பளம் வாங்கினா ஒரு 7 6 13 லிட்டர் பால் கேரண்டியாக கறங்க. 6 6 12 லிட்டர் பால் குறையாது. எப்போவுமே செம்பூத்துக்காரியில் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்துக்காரினாவே கறவைத்திறன் கூடி வரும். அந்தளவுக்கு காம்பு வரிசை இருக்குது, மடிச்சட்டு இருக்குது, தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கிடேரியோட விற்பனை, செம்பூத்துக்காரியோட விற்பனை விலை 45 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. இன்னும் ஒரு வாரம் 10 நாளாக கன்று போட இன்னும் நல்லா மடி வரும். மடி லூஸ் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை 45 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுங்க.